ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு விரும்பியவரை ஒரே நாளில் வசியம் செய்ய மிக மிக எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்தணும். இந்த வசிய முறை மிக மிக எளிமையானது, ஆற்றல் அதிகம் கொண்டது. எளிமையான மந்திரம் கலந்த தாந்திரிகம்தான் இந்த மெத்தடு. எந்த ஒரு கடவுளையும் இது குறிக்கிறதில்ல. அதனால் எல்லாருமே தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு குறிப்பிட்ட நபரையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட பொருளையோ நம்ம ஈர்க்க போகிறோம்னாலே அது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். மந்திர ஜபங்கள் மற்றும் தாந்திரிகம் ரெண்டுமே நம்ம மனதின் ஆற்றலை அதிக பயன்படுத்துறதுனால இது லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஒரு பார்ட்டாக சொல்லப்படுது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு அகத்திய மாமுனிவரே சொல்லியிருக்காரு. மந்திரம் உடனே பலிக்கணும்னா நம்ம மனசு ஒரு நிலைப்பாட்டோட அதை நம்ம பயன்படுத்தணும். இப்போ பார்க்க போகிறதும் இந்த மெத்தடு தான். எப்படி எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மெத்தடை கணவன் மனைவி ரெண்டு பேரும் சண்டையால் பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க பயன்படுத்தலாம். இல்லை உண்மையாகவே காதலிச்சிட்டு இருந்தவங்க கொஞ்சம் பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க இதை பயன்படுத்தலாம். இல்லை ஒன் சைடில் இருக்கிறாங்க, பிரேக்கப் ஆகிடுச்சு லவ் அப்படின்னாலும் அவங்க இதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ரொம்ப நெருங்கின சொந்தக்காரவங்க ஏதோ மன வருத்தத்தில் இருக்காங்கன்னா அவங்களும் இதை பயன்படுத்தலாம். அறிமுகமே இல்லாத ஒரு நபருக்கு இதை கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது. ஒரு குறிப்பிட்ட நபருக்கு உங்களுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கணும். நீங்கள் வந்து யாரோட நெருங்கின தொடர்போடு இருக்கீங்களோ அவங்க உங்களை விட்டு விலகி இருக்காங்க, அவங்க பேசாமல் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க உங்ககிட்ட தானாக வந்து பேசுகிறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். யாருக்காக இது நீங்கள் வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு புரிதல் ஏற்படும். ஏதோ பிரச்சனைகளால் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா இதை பண்ணும்பொழுது உங்களை பற்றின நினப்பு அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களோட ஆழமான தூக்கத்தில் கூட உங்கள் சம்பந்தமான தெளிவான நினைவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய கனவுல உங்களை பற்றின நினைப்பு தெளிவாக வந்துக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா உங்களுடைய சிந்தனைகள்லேயே அவங்க இருப்பாங்க. உங்களுடைய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே அவங்களோட ஆழ் மனசில் தீவிரமாக தோணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தவறே பண்ணியிருந்தா கூட உங்களை மன்னிக்கணும்னு அவங்களுக்கு தோணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய நியாயம் என்னன்னு அவங்க தெரிஞ்சுக்க நினைப்பாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களோட கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஏதாவது ஒரு வழியில் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து பேசக்கூடிய ஒரு சூழலை இது உருவாக்கும். உண்மையான அன்பை இது வெளிக்கொண்டு வரும். வசியம்னா நீங்கள் சொல்கிறத தான் அவங்க கேட்பாங்க, அவங்க கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அதை கேட்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதே மாதிரி வசியம்னாலும் தவறான விஷயம்னு சில பேர் நினைக்கிறாங்க. அது கிடையாதுங்க. உண்மையான அன்பில் இருக்கிறவங்க சேரணும்னு சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இதை வந்து சித்தர்களும் மகான்களும் இது போன்ற முறையை நமக்கு இது மாதிரி ஒரு முறையை நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை நல்ல நோக்கத்துக்காக நம்ம பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் போது எந்த ஒரு பாதிப்பும் வராது. அப்படி ஒரு மிக மிக நல்ல ஒரு தாந்திரிகம்தான் இந்த ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட். இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுங்க. இதை வந்து உண்மையான அன்போடு இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் உங்களை விட்டுட்டு அவங்க பிரிஞ்சிருக்காங்க, அந்த பிரிவை உங்களால் தாங்க முடியலைன்னா அதே பிரிவு அவங்களுக்கும் இருக்கும். நீங்கள் இதை பண்ணும் பொழுது உங்களோட எண்ணங்கள் அவங்கள வந்து உங்ககிட்ட இழுத்துட்டு வரும். ஒரே நாளில் அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் இதை பண்ணி கொஞ்சம் நிம் சில மணி நேரங்கள்லேயே அவங்க உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இது எப்படி இந்த தாந்திரிக பரிமா பரிகார முறையை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ரெண்டு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலையும் கிளியாமல் நல்ல இலையாக இருக்கணும். இந்த ரெண்டு பிரியாணி இலையில் நீங்கள் வந்து அவங்களோட பேர், அவங்கள ஆஃபீஸில் இல்லை காலேஜில் வீட்டில் எந்த நேமில் கூப்பிட்றாங்களோ அந்த நேமை நீங்கள் எழுதிக்கணும். அதை எழுதி அவங்களோட நேம் எழுதி மம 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 வசிய வசிய சுவாகா, அதே மாதிரி உங்கள் நேம் எழுதி மம வசிய வசிய சுவாகா, ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இதுக்கு வந்து வசம்பு, வசம்பை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அது அதிக வசியம் கொண்டது தான் இந்த வசம்பு. இதை வந்து ஆறு மணிக்கு மேலே பேர் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வசம்பு வாங்கும் பொழுதும் பேரம் பேசி கடையில் வாங்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு அஸ் அதிக வசியத்தன்மை கொண்டது தான் இந்த வசம்பு. பிரியாணி இலையில் இருக்கக்கூடிய ஈர்ப்புத்தன்மையும் இந்த வசம்பும் அவ்வளோ ஒரு வசியத்தன்மை கொண்டது ரெண்டுமே. இந்த ரெண்டு பிரியாணி இலையில் அந்த உங்கள் பேரையும் அவங்க பேரையும் தனித்தனியாக எழுதி இந்த மந்திரத்தையும் எழுதிட்டு நடுவில் வசம்பை வச்சு நீங்கள் ஒரு லப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கோங்க. அது கட்டும்போது பிரியாணி இலை கிழிஞ்சிடாமல் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து நிதானமாக கட்டுங்க. இதை கட்டினதுக்கப்புறம் ஒரு டப்பா மூடி போட்ட டப்பா எடுத்துக்கோங்க. அது பிளாஸ்டிக் டப்பாவாக இருக்கலாம், இல்லை பீங்கான் டப்பாவாக இருக்கலாம், இல்லை கண்ணாடி கிளாஸாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா மண் மண்ணால் ஆன பானையாக கூட இருக்கலாம். அதுக்கு ஒரு மூடி போட்டுக்கணும். இதுக்கு மூடி தேவை. இப்போ இதை என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சோண்டு பச்சரிசி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பச்சரிசி இல்லாத பட்சத்தில் நீங்கள் சாப்பாடு அரிசி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். அதை அந்த டப்பாவில் போட்டுட்டு இப்போ நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, ரெண்டுத்தையும் லப்பர் பேண்ட் போட்டிருக்கீங்கல்ல, அதை வந்து இந்த டப்பாவில் போட்டுடணும். இந்த எழுத்துக்கள் வந்து ரெண்டும் அந்த வசம்பில் ஒட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இமேஜில் காட்டுறேன்ல, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் அந்த டப்பாவில் போட்டு அப்படியே மூடி நீங்கள் வச்சிடணும். இதை வந்து யார் கைக்கும் வந்து எட்டாத அளவுக்கு பார்த்துக்கோங்க.
எங்கேயாவது உங்கள் ரூமில் நீங்கள் வச்சுக்கலாம். பூஜை அறையில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ரூம்லேயே யாருக்கும் தெரியாமல் நீங்கள் இதை வச்சுக்கோங்க. இதை வச்சு கொஞ்சம் நேரத்துலேயே, ஒரு சில மணி நேரத்துலேயே அவங்க உங்ககிட்ட பேசிடுவாங்க. கண்டிப்பாக பேசிடுவாங்க. அவங்க பேசுனதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த பிரியாணி இலையை எரித்து காற்றோடு காற்றா ஊதி விட்ருங்க. அந்த வசம்பையும் அரிசியையும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் இப்படி ஒரு விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லவே கூடாது. எப்பொழுதும் நீங்கள் சொல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அவங்களே உங்களை நேரில் நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா கூட நீங்களாக வழியக்க போய் பேசக்கூடாது. அவங்களா உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் சாதாரணமாக எப்போதும் இருக்கிற மாதிரி நீங்கள் இருக்கணும். நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் பண்ணதை அவங்கக்கிட்ட எக்காரணத்தை கொண்டு எந்த நாள்லையும் சொல்லிடாதீங்க. அதே மாதிரி இந்த மெத்தட் நீங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதுக்கு எந்த ஒரு எதுவும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், எந்த நாளில் வேணாலும் செய்யலாம், எந்த கிழமையில வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்கணும், இது சைவம் சாப்பிட்ணும், அசைவம் சா அந்த ஒரு இதுவுமே கிடையாது. எந்த ரூல்ஸும் கிடையாது. நீங்கள் பட்டிலே ரெண்டு இலை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி எழுதி உங்களோட நீங்கள் எழுதும் பொழுதே நீங்கள் ஒன்று மட்டும் நினச்சிக்கணும். அவங்க வந்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். அந்த ஒரு விஷயத்த நீங்கள் திருப்பி திருப்பி நினச்சி பார்க்கணும். எப்படின்னாக்கா அவங்கக்கிட்ட நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, சந்தோஷமாக பேசுகிற மாதிரி நீங்கள் வந்து அதை வந்து உங்கள் கற்பனையிலேயே நீங்கள் அதை நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சண்டை அவங்க மேலே என்ன தான் வெறுப்பு வந்தாலும் அவங்கக்கிட்ட சண்டை போடுற மாதிரிலாம் நீங்கள் நினச்சி பார்க்கக்கூடாது. அவங்கக்கிட்ட நீங்கள் சந்தோஷமாக பேசுகிற மாதிரி நீங்கள் நினச்சி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் இந்த இந்த பரிகாரம் இது ப இந்த தாந்திரிகம் பண்ண நீ கொஞ்சம் நேரத்துலேயே, கொஞ்சம் சில மணி நேரங்கள்லேயே உங்ககிட்ட அவங்க தானாகவே காண்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி பெண்கள் வ இது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். இப்போ வந்து பெண்கள் செய்கிறீங்கன்னா தீட்டு நேரத்தில் இதை செய்யலாமான்னு உங்களுக்கு டவுட் வரும். அதெல்லாம் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. இதை நீங்கள் நார்மலாக நீங்கள் பண்ணலாம். நிச்சயமாக இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலுமே அவங்க பேசியிருக்காங்க. உண்மையாக லவ்வர்ஸ் கூட பிரிஞ்சு போனவங்க கூட தானாக வந்து பேசி அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லது நடந்திருக்கு. அதனால் உண்மையான மனசு, உண்மையான அன்போட, உண்மையான முழு நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு பலன் அளிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாராகி அம்மனின் அருளோடு உங்கள் வீட்லேயும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.